அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவுங்க. அதுக்கு முன்னாடி ஆடி பௌர்ணமியை முன்னிட்டு நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். அதாவது குளிக்கிற தண்ணீரில் ஒரு பொருள் சேர்த்து குளிக்க சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். மேலும் கல்லுப்பை கொண்டு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதை செய்வதன் மூலமாக உங்களுக்கு பணமும் சேரும், நகையும் சேரும். அடகு நகை வச்சுருந்தீங்க அப்படின்னா கூட அது மீண்டு வருவதற்கான வழியும் வந்து கிடைக்கும். அடுத்து இன்னைக்கு காலையில் கூட ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. ஜன்னலில் வந்துட்டு ஒரு பொருள் வந்து தொங்க விட சொல்லி போட்டிருந்தேன். அதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபாஸ்ட்டான ரிசல்ட் வந்து கொடுக்கும். இது பார்த்தீங்கன்னா மணி அட்ராக்ஷனுக்காக செய்யறது. இன்னும் ஒரு மெத்தடும் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து போட்டிருந்தேன். அது வந்து நிலைவாசல் கதவுல ஒரு குறிப்பிட்ட இலையை வந்துட்டு நீங்கள் ஒட்டி வைங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பணவரவுக்கான ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். மேலும் அது வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் முறை சம்மந்தப்பட்டதுங்கிறதுனால எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. நீங்கள் ஜஸ்ட்டு வந்து செஞ்சீங்க அப்படின்னாவே போதும், உடனே வந்து பலன் கிடச்சிரும். இது மாதிரி மொத்தம் 4 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரே கல்லில் 5 மாங்கான்னு சொல்கிற மாதிரி ஒரு டம்ளர் தண்ணீரை மட்டும் வச்சே ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். அது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவ் அப்படின்னே சொல்லலாம். அந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னாவே உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற முக்கியமான 5 பிரச்சனைகள் வந்து தீரும். இதெல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காமல் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. இன்று இரவு தூங்குவதற்குள்ள கட்டாயம் வந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்னைக்கு வெறும் ஆடி பௌர்ணமி மட்டும் கிடையாதுங்க. இன்னைக்கு ஆடி மாதத்துல வரக்கூடிய முதல் ஞாயிறு, ஆடி மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததோ அதே சிறப்பு ஆடி மாதத்துல வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைக்கும் உண்டு. அதுவும் முதல் ஞாயிறு அப்படிங்கிறது எப்பவுமே வந்து ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி அன்று தான் ஆடி தபசு வந்து நம்ம வழிபாடு செய்வோம். ஆடி தபசு அப்படிங்கிறது என்னன்னா, நாம தான் வந்து தெய்வத்துக்கு வந்து விரதம் இருப்போம். ஆனால் தெய்வமே வந்து மக்களாகிய நமக்காக வேண்டிக்கிட்டு சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாளை தான் வந்து சொல்லுவாங்க. சிவபெருமானா மகாவிஷ்ணுவா யார் பெரியவங்கங்கிற போட்டியில ரெண்டு பேரும் ஒன்று தான், ரெண்டு பேரும் சமமானவங்க தான்னு ப்ரூஃப் பண்ணுறதுக்காக பார்வதி தேவி கோமதி அம்மனா வந்து புன்னை வனத்தில் ஊசி முனையில் ஒற்றை காலில் நின்று தவம் புரிந்த நாள் அப்படின்னு வந்து இதை சொல்லலாம். அப்போ உடனிருந்த தோழிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பசுமாடுகளாக அவங்க கூட இருந்து தவம் செஞ்சாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது பசுக்கள் எல்லாம் சேர்ந்து அம்மனோட சேர்ந்து தவம் புரிஞ்ச நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் நீங்கள் பசுமாட்டை பார்த்தீங்க அப்படின்னாவே போதும், உங்களுக்கு கோடி புண்ணியம் வந்து கிட்டும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்போவுமே மகாலட்சுமி அம்சம் பொருந்திய பல்வேறு தெய்வங்களை உள்ளடக்கிய பசுமாட்டினுடைய எந்த பகுதியை பார்த்தாலும் நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். ஏன்னா ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு தெய்வங்கள் உண்டு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
அப்படி இருக்கும்போது அந்த பசுவின் வழிபாட்டிற்கு உரிய நாளாகவும் வந்து இது கருதப்படுது. அதனால் இன்றைக்கி நீங்கள் உங்கள் வீட்டில் பசுமாடு இருந்தாலும் சரி, இப்போ இல்லை நீங்கள் எங்கேயாவது போகிறீங்க அப்போ பசுமாடு பார்க்குறீங்கனாலும் சரி, ஒரு நிமிடம் அப்படியே கையெடுத்து கும்பிட்டீங்க அப்படின்னாவே போதும், உங்களுக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். மேலும் வீட்டுக்கு பக்கத்தில் பசுமாடு வருது அப்படிங்கும்போது நீங்கள் அதற்கு வந்து இன்றைக்கி கோதுமையினால் ஆன ஏதாவது ஒரு சப்பாத்தி, ரொட்டி இது மாதிரி உணவுகள் வந்து கொடுக்கறது, இல்லை வீட்டில் இன்றைக்கி விசேஷமாக ஏதாவது பொங்கல் செஞ்சீங்க அப்படிங்கும்போது அந்த பொங்கலை வந்து பசுமாட்டிற்கு கொடுக்கறது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா கோடி புண்ணியம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்ம சாதாரணமாக மற்ற உயிர்களுக்கு கொடுக்கறத காட்டிலும் பசுமாட்டிற்கு வந்து உணவு கொடுத்தோம், ஒரு அகத்திக்கீரை கொடுத்தோம், ஒரு அருகம்புல் கட்டாவது கொடுத்தோம் அப்படின்னாலுமே அற்புதமான பலன்கள் வந்து தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் மறக்காமல் இன்னைக்கு இந்த விலங்கை பார்த்தீங்க அப்படின்னாவே வந்துட்டு ஒரு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் வீட்டுக்கு பக்கத்தில் வந்துச்சுன்னா ஏதாவது உங்களால் முடிஞ்ச உணவு வந்துட்டு நீங்கள் கட்டாயம் வந்து கொடுங்க. அடுத்து இப்போ நம்ம வாழ்க்கையில் நிறைய பேர்த்துக்கு நிறைய தேவைகள் வந்திருக்கும். இப்போ ஒவ்வொருத்தங்களுக்கு பார்த்தீங்கன்னா தினமும் ஏதாவது ஒரு மாத்திரை சாப்பிடக்கூடிய நிலைமை வந்து வரும். அது விடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சாங்கன்னா அதனுடைய வலியும் வேதனையும் வந்து அதிகரிக்கும். அதுக்காக மாத்திரை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்ல வரல. மென்மேலும் அந்த வியாதிகளால் துன்பங்கள் ஏற்படக்கூடாது, ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும், அரசு வேலை கிடைப்பதற்காகவும், இப்போ இருக்கிற வேலையில் உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைப்பதற்காகவும், பிடிச்ச இடத்துல டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்காகவும், ஒரு நல்ல சம்பளத்தில் நல்ல வேலை கிடைக்கிறதுக்காகவும், பணம் வந்து சேர்வதற்காகவும், கடன் பிரச்சனை தீர்வதற்காகவும், வீட்டில் ஒற்றுமை சந்தோஷம் நிலவுவதற்கும், கண் திருஷ்டி ஏற்படாமல் இருக்கிறதுக்கும், கர்மவினை முற்றிலும் நீங்குவதற்கும் இப்போ நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னாவே போதும். பார்த்தீங்களா எவ்வளவு சொல்லியிருக்கேன். இன்னும் இது இல்லாமல் இன்னும் நிறைய பலன்கள் வந்து இருக்குது. எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தோம்னா அந்த பலன்களை சொல்கிறதுக்கே தனியாக நமக்கு வந்து ஒரு வீடியோ வந்துடும். அதனால் இந்த மாதிரி முக்கியமான இத்தனை பிரச்சனைகள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இத்தனை பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் தான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை நீங்கள் செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் வீட்டில் அசைவம் செஞ்சிட்டோம், சாப்பிட்டுட்டோம், இன்னும் குளிக்க கூட இல்லை அப்படின்னு நினச்சாலும் எதுவுமே வந்து பிரச்சனை கிடையாது. நீங்கள் சும்மா விளையாட்டுக்காக இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களுக்கு உடனேவே வந்து பலன் கிடச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் உங்களுக்கு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ரிசல்ட் கிடைக்குங்கிறத நீங்களே வந்து கண்கூடாக வந்து பார்த்துடலாம். அந்த மாதிரி ஒரு மெத்தட் தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். மேலும் பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் எல்லாருமே செய்யலாம். இதுக்கு எந்த ரூல்ஸுமே இல்லை. சின்ன குழந்தைங்க கிட்ட கொடுத்து கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இரவு தூங்கிறதுக்கு முன்னாடி ஒரு கோதுமை இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் வீட்டில் கோதுமை மாவு இருக்குது இல்லையா, அந்த கோதுமை மாவை கொஞ்சம் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு 2-4-5 ஸ்பூனை எடுத்துக்கோங்களேன். எடுத்துட்டு அதில் வந்து நல்லா வந்து சர்க்கரையோ வெல்லமோ வந்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க.
கண்டிப்பாக வந்து இனிப்பு சுவை தான் வந்து சேர்த்தணும். சேர்த்திட்டு லைட்டாக வந்து தண்ணீர் விட்டோ இல்லை பால் விட்டோ வந்துட்டு அதை உருண்டையாக வந்து பிசைஞ்சுக்கோங்க. சின்ன சின்ன உருண்டைகளாக நீங்கள் பிசைஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு இருந்துச்சு அப்படின்னா கூட போதும். இப்போ இந்த கோதுமை மாவில் சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிட்டு உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கிட்டு என்னென்ன பிரச்சனைகள் உங்களுக்கு தீரணுமோ அதை வந்து நீங்கள் மனதார வந்து சொல்லுங்கள். எனக்கு வந்து இந்த கடன் பிரச்சனை தீரணும், கர்மவினை தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் தீரணும்னு சொல்லிட்டு மனதார வந்து வேண்டிக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமைங்கிறது சூரிய பகவான் வழிபாட்டிற்கு உரிய நாள். சூரிய பகவானுக்கு உகந்த தானியம்னு பார்க்கும்போது கோதுமை. அந்த கோதுமை கொண்டு தான் நம்ம இந்த பரிகாரம் செய்கிறோம். அதனால வேலை சம்பந்தப்பட்ட, ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட, பணம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் உடனடியாகவே பலன் வந்து கிடைச்சிடும். இப்போ நீங்கள் இந்த உருண்டைகளை உங்களுடைய நிலைவாசலில் ஏதாவது இந்த பக்கம் ரெண்டு, இந்த பக்கம் ரெண்டு அந்த மாதிரி வந்து வைங்க. நீங்கள் கேட்டுக்கு வெளியில் வச்சுட்டு வந்தீங்கனாலும் நல்லது தான். இப்போ நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறீங்க, நிலைவாசலில் வச்சா மற்றவங்களாம் ஏதாவது சொல்லுவாங்க, கேட்டுக்கிட்டேயும் வைக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் அப்படியே ஒரு வாக்கிங் மாதிரி கொஞ்சம் தூரம் போங்க. போயிட்டு அங்கே எங்கே வந்து மணல் இருக்குதோ, மண் பகுதி இருக்குதோ அந்த இடத்த நல்லா வந்து அடையாளம் பார்த்து வச்சுக்கோங்க. நீங்கள் எங்கே வைக்கிறீங்கிறத நீங்கள் கட்டாயம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அங்கே போயிட்டு அந்த உருண்டைகளை நீங்கள் தூக்கி எறியாதீங்க, குனிஞ்சு வச்சுட்டு வாங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு இந்த திருஷ்டி எடுக்கிறதில்ல, நம்ம வந்து தானம் கொடுக்குறோம். அதனால் நம்ம வந்து பணிவாக தான் வந்து வைக்கணும். அதன் பிறகு நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டு தூங்குற வேலையோ டிவி பார்க்குற வேலையோ என்ன வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ காலையில் எழுந்ததும் அந்த பக்கம் வந்து நீங்கள் போயிட்டு வாங்க. அங்கே அந்த உருண்டைகள் இல்லை அல்லது அளவு வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னா உங்களுடைய கோரிக்கையை வந்து சீக்கிரமாகவே நிறைவேறிடும். அதாவது எவ்வளவு ஃபாஸ்ட்டாக நடக்கணுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து நடந்துரும் அப்படின்னு வந்து அர்த்தம். அந்த உருண்டைகள் வந்து அங்கேயே அப்படியே இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், இன்னும் அதற்கான நேரம் வந்து வரல, கொஞ்சம் வந்து தாமதமாகும் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக நீங்கள் வந்து நடக்காதுன்னு சொல்லி மனசு விட்டுறாதீங்க, கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா உங்களுடைய கர்ம வினைகள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அதுக்குண்டான கொஞ்சம் பிரச்சனைகளை நம்ம சமாளிச்சுட்டு தான் நன்மைகளை வந்து அடைய முடியும் அப்படின்னு அர்த்தம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான அதே சமயத்தில் அதிகப்படியான பலனை கொடுக்கக்கூடிய இந்த பரிகாரத்தை இன்று இரவு எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. சூழ்நிலை காரணமாக இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும்போது ஆடி மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை இரவும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஆடி மாதம் முடிவதற்குள்ளேயே உங்கள் வாழ்க்கையில் நல்ல அற்புதமான பிரகாசமான, அதாவது அந்த சூரிய பகவான் எப்படி ஜொலிக்கிறாரு, எவ்வளோ பிரகாசமாக இருக்கிறாரு, அந்த பிரகாசமான வாழ்க்கை உங்கள் கண் முன்னாடி தெரியும், உங்களுக்கு ஒளி வீசும் அப்படின்னு சொல்லலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.